சசிகலா அணியில் இருந்து விலகியுள்ள கோவை மாவட்ட வடக்கு தொகுதி அ.தி.மு.க. எம்.எல்.ஏ. அருண்குமார் நம்பிக்கை வாக்கெடுப்பை புறக்கணித்து சொந்த ஊர் திரும்பியுள்ளார். இது தொடர்பாக dinamalar.காமுக்கு அவர் அளித்த பேட்டியை இப்போது பார்க்கலாம்.
மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அனைவரும் இந்த தமிழகத்தில் ஒரு சிறந்த ஆட்சியை நடத்தினார்கள். அவர்களெல்லாம் ஆட்சியிலேயோ கட்சியிலேயோ தன்னுடைய குடும்பத்தை ஈடுபடுத்தவில்லை. இன்று புரட்சி தலைவி அம்மாவால், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இந்த கட்சியில் புரட்சித் தலைவி அம்மாவால் மெருகூட்டப்பட்டு இன்னைக்கு 50 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு இந்தியாவிலேயே மூணாவது ஒரு பெரிய கட்சியாக திகழ்கின்ற இந்த கட்சியில் புரட்சி தலைவர் அம்மாவினுடைய விருப்பத்திற்கு ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களெல்லாம் இன்று கழகத்தில் முக்கிய பதவிகளை வகித்து கழகத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நான் பள்ளி பருவம் தொட்டு இந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பாதையில், அதற்கு பின்பு புரட்சித் தலைவர் அம்மாவின் பாதையில் நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறவர்கள். ஆகவே இதை பிடிக்காத காரணத்தினால் மக்கள் விருப்பப்படியும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய கழக அடிமட்ட தொண்டர்களுடைய விருப்பப்படியும் நான் இந்த முடிவை எடுத்தேன். தார்மீக அடிப்படையில் பணம், பதவி, புகழ் முக்கியமல்ல, மக்கள் விருப்பமே இறுதியானது என்ற அடிப்படையில் நான் தார்மீகமாக அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக பதவி வகித்து வந்தேன். அந்த பதவியை தார்மீக அடிப்படையில் ராஜினாமா செய்கின்றேன். கூவத்தூரில் எந்த வித சம்பவமும் நடைபெறவில்லை. நாங்களும் ஒரு குழுவாக இருந்து அந்த கட்சியை காப்பாற்றுவதற்கு புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள் 100 ஆண்டு ஆனாலும் நான் இல்லாவிட்டாலும் 100 ஆண்டு காலம் இந்த ஆட்சி தமிழகத்தில் அதிமுக ஆட்சி நடைபெறும் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் இந்த கழகத்தை ஒற்றுமைப்படுத்துவதற்கும் அதற்காக நான் மாவட்ட செயலாளர் என்ற முறையில் கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகள், மூத்த அமைச்சர் பெருமக்கள் அவர்களுடன் என்னுடைய கருத்தை, கழக தொண்டர்களுடைய கருத்தை, பொதுமக்கள் விருப்பத்தை நான் கூறினேன். அதற்கு நல்ல பதில் கிடைக்காத நிலையில இந்த முடிவை நான் எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு சூழ்நிலைக்கு ஆளானேன்.